ஒரு நியாயமான தலைவராக இருந்தாக்கா இந்த ஸ்டாம்பேட் நடந்த கொண்டே மக்கள் இறந்ததுக்கு அவர் வந்து உண்மையிலேயே தான் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகிருக்கணும்.
அவர் என்ன சார் தப்பு பண்ண, ஏன் சரண்டர் ஆகணும்
சரி சார், சார் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடையாது. அவருக்கு என்ன சார் தெரியும்? அவர் ரோட்டில் போயிட்டு தான் நாலு பேர் செத்து போயிட்டான், விட்டுருங்க சார், இதில் பிரச்சனையே இல்லையே, இனிமேல் பிரச்சனையே இல்லையே. அவர் என்ன சார் பண்ணுவார்னு கேட்டீங்க, முடிஞ்சு போச்சு. டிஎன்டி. ஒரு ஆள் மயங்கி கிடக்குறார் கீழே, பேசாதேன்னு சொல்லி இது பண்றாங்க.
சார்? இப்போ எனக்கும் அவருக்கும் தொடர்பு.
இருங்க சார், நான் பேச்சு முடிக்கிறேன், பதறாதீங்க சார், நான் காப்பாத்துறேன் சார், விஜயை காப்பாத்திடுறேன், கவலையே படாதீங்க சார், விஜய்க்கு ஆதரவாக நான் பேசிடுறேன், கவலைப்படாதீங்க. உங்க மீடியா வேலை அதுதானே. விஜயகாந்த் மாதிரியே கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா உங்க அடுத்த ஆள் பார்த்துட்டு போயிடுவீங்க. senthilbalajiயை பற்றி பேசும்போது என்ன என் மேல் செருப்பு எடுத்து அடிச்சார். அவர் காட்டினார், ஆறாவது நிமிஷமே செருப்பு அடிச்சாங்க, செருப்பு போட்டாங்க. பதினாறாவது நிமிஷம் தான் நீ senthilbalajiயை பற்றி பேசுற, இப்படி கனெக்ஷன் குமாட்டார். கெட்டிக்காரன் புழுங்கி எட்டு நாளும்பாங்க, எட்டு செகண்டு கூட தாங்கல இந்த ஆளோடைய புழுக்கு. மூணு பர்சன்ட்காரர்கள்ங்கிற ஒரு பயங்கரமான ஒரு கூட்டத்தை இழுத்துக்கிட்டு நிற்கிற இனங்க. ஆனால் இன்னைக்கு வரையிலும் அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் வெற்றி அடைஞ்சதே கிடையாது. சங்க இலக்கியங்கள்லாம் ஒழிச்சு திருக்குறளை சென்று ஓதோம்னு சொல்லி திருக்குறளை கெட்ட புத்தகம்னு சொல்கிற அளவுக்கு அவங்க வந்து உள்ளே வந்தாங்க. சனாதனம் வெற்றி அடைஞ்சதா வரலாறே கிடையாது, திராவிடம் தான் வெற்றி அடைஞ்சது.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில சமீபத்திய உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்கு. அது சம்பந்தமா நம்மளோட பகிர்ந்து கொள்வதற்காக நிக பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்துக்கிறதுக்காகவும் டாக்டர் திரு kantharaj அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், கொஞ்ச நாளாக தமிழ்நாட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க பல முக்கிய நிகழ்வு கூட மறைச்சு ஹைலைட் ஆஃப் the டாப்பிக்காக பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் இந்த கரூர் சம்பவம். ஒரு பக்கம் தவெகவா திமுகவா அப்படிங்கிற அந்த ஒரு போட்டி. இதுக்கிடையில ஆஹ் இப்போ சிட்டு அமைச்சது ஒரு பக்கம், இன்னொரு இன்னொரு பக்கம் வந்து திமுக தரப்புல இருந்து அரசியலாக்காதீர்கள்னு ஒன்று சொன்னாலும், ஒரு பக்கம் அவங்களுடைய கீழமை அமைச்சர்கள் சிலர் வந்து என்னன்னா மற்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து தவெக தான் முழு பொறுப்பு எடுத்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் தவெக தரப்புல இருந்து உண்மை ஒரு நாள் வெளியில வரணும், vijay முதற்கொண்டு அறிக்கை கொடுத்து இவங்க உயர்நீதிமன்றத்தை எதையுமே நாடாம ஸ்ட்ரைட்டா உச்சநீதிமன்றத்தை நாடினாங்க. நேற்று ஒரு நாலு விதமான ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி நீங்க பண்ணீங்க, எது பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்விகளையும் முன்னாடி வச்சிருக்காங்க நீதியரசர் அவங்க. இது எப்படி சார் திமுகவை எதிர்கொள்வதற்காக தவெக தரப்பு வச்சிருக்க முன்மதமா? ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அந்த தவெக உச்சநீதிமன்றத்துல போய் அங்க போய் எனக்கு ஆஹ் இந்த மாதிரி வேணும்னு கேக்குது. ஆஹ் இப்போ இந்த திமுகவோட சூழ்நிலை எப்படி இருக்கும்?
ஒரு பெரிய எதிரி காலாகாலமாக திமுக அப்பேற்பட்ட எதிரி தாங்க இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. மூணு பர்சன்ட்காரர்கள்ங்கிற ஒரு பயங்கரமான ஒரு கூட்டத்தை இழுத்துக்கிட்டு நிற்கிற இனங்க.
vijay மாதிரி
ஆனால் இன்னைக்கு வரையிலும் அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் வெற்றி அடைஞ்சதே கிடையாது.
சரி
திருஞான சம்பந்த காலத்துல இருந்து.
அப்படிங்களா சார்?
ஆமாம், திருஞான சம்பந்தம் வந்து சமண மதத்தை அழிச்சான்.
ம்
அப்பர் வந்து சமண மதத்தை அழிச்சார். மகேந்திர பல்லவன் வந்து சமணர்லேருந்து சைவனா மாறினான்.
திருஞான சம்பந்தம் வந்து சவுந்தரபாண்டியனை சவயெல்லாம் மாற்றினான். ஆண்டாள் வந்து வைணவத்தை கொண்டு வந்தார். சமண பௌத்த மதங்களை அழித்து சங்க இலக்கியங்கள்லாம் ஒழிச்சு திருக்குறளை சென்று ஓதோம்னு சொல்லி திருக்குறளை கெட்ட புத்தகம்னு சொல்கிற அளவுக்கு அவங்க வந்து உள்ளே வந்தாங்க.
ம்.
என்ன ஆச்சு? எல்லா இடத்துலையும் இன்றைக்கி திருக்குறள் தான் நின்றுக்கிட்டு இருக்குது.
ஆமா.
அப்புறம் தீபாவளி பண்டிகை நீ ஒழிச்சு கட்டணும்னு வர்த்தமான மகாவீரர் இறந்த நாள். வர்த்தமான மகாவீரர் ஒரு மன்னர். அவர் வந்து தான் இறக்கிறத வந்து முன்கூட்டியே உணர்ந்தார். அவருடைய சிஷ்யர்கள் கேட்குறாங்க, உங்களை எப்படி நினைவு கொள்றது? நான் இந்த இந்த நேரத்தில் இறந்துடுவேன், அன்னைக்கு அதிகாலையில் அஞ்சு மணிக்கு நான் இறப்பேன், அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு புத்தாடை உடுத்தி தீபம் ஏற்றி என்னை நினைத்து வழிபடுங்கள்னார். அதுதான் தீபாவளி. அதை தடுக்கிறதுக்கு பார்த்தாங்க, நடக்க நடக்கலை. தீபாவளி இந்தியா பூரா பெருசாக கொண்டாடப்படுது. என்ன பண்ணாங்க, நரகாசுரன் ஒரு கதையை சொல்லி எங்களை இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம எல்லாத்த விட தீவிரமாக தீபாவளி கொண்டாடுறது அது மூணு பர்சன்ட்டுக்காரன். யார் பண்டிகை கொண்டாடுற? இதையெல்லாம் வச்சுக்கிட்டு vijay தம்பிக்கு நம்ம சொல்கிறோம், சனாதனம் வெற்றி அடைஞ்சதா வரலாறே கிடையாது, திராவிடம் தான் வெற்றி அடைஞ்சது.
ம்.
அதனால் நீ தற்காலிகமாக உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் வருது. ஏன் ஒன்றிய அரசுக்கு ஏன் போகிற? உன்னை நீ சூழ்நிலை கைதியாக இருக்கிற, உன்னை சுற்றி ஒய் பிரிவு பாதுகாப்புன்னு சொல்லி அம உளவுத்துறை அதிகாரிகள் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீ ஒரு சின்ன ஆசை கொடுத்தா கூட amitshah கிட்ட தகவல் போயிடுது, ஏய் அப்படிங்கிறான்னு பயந்துக்கிறேன்.
இப்போ நீங்க அதையும் சொல்றீங்க சார். ஆனா அவங்க அந்த உச்ச நீதிமன்றத்துல எழுப்புன முன்வாதமே என்ன வாதம் அப்படின்னா, கரூர்ல vijay வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதுக்காக போனாரு, ஆனா போலீஸோடைய குறுக்கீடும் தலையீடும் வந்து நீங்க வந்தா இந்த அசம்பாவிதம் இன்னும் பெருசாகும் அப்படின்னு முறையிட்டிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை இங்க நடந்த டீம்லையும் எதுலையுமே அவங்க பதிவு பண்ணல. ஸ்ட்ரைட்டா உச்சநீதிமன்றத்துல பதிவு பண்ணி எனக்கு இது மூலமா cbi விசாரணை வேணும், அங்க இருந்து தான் எனக்கு வந்து கமிட்டி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. இங்க அந்த ஒரு விஷயத்தை கூட வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு திரு vijay அவர்களுக்கு நெருக்கடி இருக்கா?
இப்போ cbi உங்க கேட்கறது நியாயம். ஏன்னா cbi வந்து அவருடைய கட்சியான பாஜக பிடியில் இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட போனால் தன்னை காப்பாற்றிடுவாங்கிறதுக்கு அவர் கேட்குறாரு. அதை தான் தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லுது. நீ அவர் அவங்க அதுக்கு பின்னாடி ஏன் போய் ஒழிச்சுக்கிறேன்னு. ஒரு நியாயமான தலைவராக இருந்தாக்கா இந்த ஸ்டாம்பேட் நடந்த உடனே மக்கள் இறந்ததுக்கு அவர் வந்து உண்மையிலேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகிருக்கணும்.
அவர் என்ன சார் தப்பு பண்ண, ஏன் சரண்டர் ஆகணும்?
சரி சார், சார் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடையாது. அவருக்கு என்ன சார் தெரியும்? அவர் ரோட்டில் போயிட்டு தான் நாலு பேர் செத்து போயிட்டான், ஓ விட்டுருங்க சார், இதில் பிரச்சனையே இல்லையே, இதுவுமே பிரச்சனையே இல்லையே. அவர் என்ன சார் பண்ணுவார்னு கேட்டீங்க, முடிஞ்சு போச்சு, தீயன்ட்டு. இது விவாதமே தேவையில்லை. அவருக்கு ஒன்றுமே சம்மந்தம் இல்லை.
இல்ல சார், நான் எதுக்கு ஒரு ஒரு பேச்சு சொல்றேன் இல்லையா, போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆகணும்
இல்லை சார், அவருக்கு சம்மந்தம் இல்லை சார். சார் அவருக்கு சம்மந்தம் இல்லை சார். போலீஸ் போய் அடித்து கொண்டு விட்டாங்க சார்.
இல்ல, போலீஸ்
அவ்வளோதானே உங்களுக்கு. இல்லை சார், போலீஸ் போய் வீட்டுக்குள்ளார பூந்து அடித்து கொன்று, அதான் அதான் ஏன் அந்த செருப்பு ஏன் வீசினாங்க?
அவர் மேலேயே செருப்பு வீசப்படுது. அதுதான்.
ஆயிரம் பேர் சொன்னதுக்கு அப்புறம் இந்த கேள்வி கேட்குறீங்கல்ல, இப்படியெல்லாம் பண்ணி தான் சார் vijay சீமானை தூக்கி தெருவில் எரிஞ்சிங்க. விஜயகாந்த் செத்து போகிறதுக்கு காரணமாக நீங்கள் தான் இருந்தீங்க. இப்போ அடுத்த ஆள் சிக்கியிருக்கார் vijay. vijay ஜாக்கிரதையார், இப்படி தான் ஏற்றி விடுவாங்க இவங்க. எதுக்காக செருப்பில் தூக்கி போட்டாங்கங்கிறத senthilbalaji ஆதாரபூர்வமாக காட்டப்புறமும் அதே கேள்வியை திருப்பி கேட்கறது மூலமாக என்ன பண்ண பார்க்குறீங்க? அந்த senthilbalaji கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை மறைச்சி மறுபடியும் அதை பழைய க ஸ்டேட்மெண்ட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு மீடியா யூஸ் ட்ரை பண்ணுறீங்க.
இல்ல நான் அதுக்கு
அப்படியே அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்க.
அப்படிலாம் நம்ம எதுக்கு காப்பாத்தணும்
விஜய்க்கு உங்களுக்கு என்ன அப்படி ஒரு தொடர்பு? senthilbalaji இவ்வளோ சொன்னதுக்கு பிறகு, இவ்வளோ காட்டுறதுக்கு பிறகு ஒரு ஆள் மயங்கி கிடக்கிறார் கீழே, பேசாதேன்னு சொல்லி இது பண்ணுறாங்க.
சார்? இப்போ எனக்கும் அவருக்கும் தொடர்பு.
இருங்க சார், நான் பேசி முடிக்கிறேன், பதறாதீங்க சார், நான் காப்பாற்றுறேன் சார், விஜயை காப்பாற்றிடுறேன், கவலையே படாதீங்க சார், விஜய்க்கு ஆதரவாக நான் பேசிடுறேன், கவலைப்படாதீங்க. உங்கள் மீடியா வேலை அதுதானே. விஜயகாந்த் மாதிரியே கொண்டு போய் சேர்த்துட்டிங்கன்னா உங்கள் அடுத்த ஆள் பார்த்துக்கிட்டு போயிடுவீங்க. அதை தான் நான் சொல்கிறேன். ஒரு ஆள் மயங்கி போய் கிடக்கிறார், மயங்கி கிடக்கிறார், மயங்கி கிடக்கிறார் அப்படின்றாங்க. அந்த கூட்டத்தில் இருக்க ஒருத்தன் வந்து ஏடா எல்லாம் இவ்வளோ சொல்கிற பேசிக்கிட்டா இருக்கேன்னு செருப்படுத்த அடிக்கிறான். அதான் நடந்தது. ஆதாரபூர்வமாக காட்டுறாங்க. நீ என்ன சொன்ன? செந்தில் பாலாஜியை பற்றி பேசும்போது என்ன என் மேல் செருப்பு எடுத்து அடிச்சார். அவர் காட்டினார். ஆறாவது நிமிஷமே செருப்பு அடிச்சாங்க, செருப்பு போட்டாங்க. பதினாறாவது நிமிஷம் தான் நீ செந்தில் பாலாஜியை பற்றி பேசுகிற, எப்படி கனெக்ஷன் கூப்பிட்டாரு. கெட்டிக்காரன் முழுங்கி எட்டு நாளும்பாங்க, எட்டு செகண்டு கூட தாங்கலை இந்த ஆளுடைய புழுக்கு.
சரி சார், இப்போ இந்த இந்த கேள்வி நான் கேட்டதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் உயர் நீதிமன்றம் திரு vijay அவர்கள் மேல நிறைய விஷயங்கள் கேள்விகளா முன் வச்சாங்க. இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்றம் நிறைய கேள்விகள் திமுக தரப்புல இருந்து முன் வைக்கிறாங்க. இப்போ உயர் நீதிமன்றம் சொன்ன ஒரு விஷயத்தை உச்ச நீதிமன்றம் வேறு விதமா ஒரு ஆங்கிள் பாக்குறாங்க. இப்போ இது ரெண்டுக்குமே நடுவில் பார்க்கும்போது இப்போ திமுக அடுத்து என்ன பதில் சொல்லும், அரசு என்ன பதில் சொல்லும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எல்லாமே அந்த சைடு vijay அவர்களுக்கு நிறைய பச்சை கொடி காட்டிட்டு எல்லா வேலைகளுமே நடக்குது. அங்க அவருக்கு என்ன அப்படிங்கிறது ஃபேவரா சில விஷயங்கள் நடக்குது. இங்க கிடைக்காத ஒரு நீதி எப்படி உச்சநீதிமன்றத்துல கிடைக்குது?
அவர் கட்சி அங்கே இருக்குதுங்க, பாஜக வந்து டெல்லியில தானே இருக்குது. அங்கே போயிட்டா தப்பிச்சுக்கலாம், அங்கே போகிறாங்க.
இல்ல இதே மாதிரியே இங்க நம்ம ஊர்லயும் திமுக தரப்புலயும் உயர் நீதிமன்றத்துல வழக்குகள் வந்து இங்க கிடைக்காத நீதி உச்ச நீதிமன்றத்துக்கும் போயிருக்குல்ல.
அதனால இங்கே இருந்து இங்கே இவங்க இது இருக்குது, இவங்க நம்மளை உள்ள தேடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கட்சி ஆட்சிக்கு அங்கே போகிறாரு அவரு.
அமைச்சர் கொடுமுடிக்கல எனக்கு தெரிஞ்சு அப்படித்தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
அதுலேருந்து ஆமாம் இப்போ
உயர் நீதிமன்றத்துல முடியாத விஷயம் உச்ச நீதிமன்றத்துக்கும் போச்சு, வெளியில வந்துச்சு. senthilbalaji அவர்களுக்கும் அந்த மாதிரி தான் நடந்தது.
இப்போ செந்தில் பாலாஜி என்ன சொன்னா, உச்ச நீதிமன்றம் மந்திரி பதவி விட்டு விலகிறியா, ஜாமீன் வேணுமா மந்திரி? இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, நீ மந்திரி பதவி ஏற்றுக்கிறது நம்ம ஆட்சேபனை இல்லைன்னாங்க. அதே நீதிமன்றம் தான், அதே உச்ச நீதிமன்றம் தான்.
அப்ப இதுல எது எது
ஆக நீதிமன்றங்கள் மக்களுடைய நம்பிக்கை இழந்திருக்குதுங்கிறது தான் இதில் புரிஞ்சுக்கிட்ட உண்மை. முதல்ல இருந்து நான் சொல்கிறதே, பாஜக சில நீதிபதிகள், அமலாக்கத்துறை, தேர் தேர்தல் ஆணையம், இதை வச்சு தான் அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க நாட்டை. இன்றைக்கி வந்து நீதிமன்றங்கள் பல சமயங்களில் பாஜக காலை வார ஆரம்பிச்சிருச்சு.
அமலாக்கத்துறையை பல்ல பிடுங்கி எடுத்து விட்டாங்க. அதனால தான் அவங்களால வந்து சசிகலா மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கும்போது ரெய்டு போகல amitshah. ஏன்னா அமலாக்கத்துறை அவர் கையில் விட்டு போயிடுச்சு. cbi விட்டு கேஸ் தான் போட வச்சார். அப்படிப்பட்ட ஆள் அவர். சசிகலா செங்கோட்டையன் ஆதரிச்ச வரைக்கும் கொடுத்தா அடுத்த செகண்ட் ரெய்டு ஆக்கி உள்ள தள்ளி இருக்க தள்ளுற இப்போ amitshah வந்து கேஸ் போடுறாருன்னா என்ன அர்த்தம்? அமலாக்கத்துறை அவர் கையை விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி தேர்தல் ஆணையமும் காலை வாரிட்டு போயிட்டு இருக்கு. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இங்கே ஏதாவது பண்ணோம்னாக்கா தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சப்போர்ட்டாக தான் இங்கே இப்போ நீதி கிடைக்கும். நம்ம கவ கவர்மெண்ட்டு நம்ம கட்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு vijay வந்து பாஜகவினுடைய கைத்தடிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம். அங்கே அவர் போனதுக்கு இதுவே ஒரு ஆதாரம்.
இன்னொரு பக்கம் அதிமுகவும் vijay கூட்டணி சேர போறாங்களா?
ஐயோ இதெல்லாம் கேட்காதீங்க, நான் எத்தனை தடவை சொல்கிறேன், எல்லாம் ஒன்று தாங்க, ஒரே கட்சி தாங்க.
சரி, ஏன்னா இடையில பாஜக அதிமுகவுக்கு இருந்த சலசலப்பு திரு annamalai இருக்கும்போது.
அதெல்லாம் சும்மா நாமளாக கிளப்பி விட்டுக்கிட்டு இப்போ ரா ராமதாஸும் அன்புமணி அடிச்சுக்கிறாங்க, தான் நேதா சண்டையா நம்பர் தான் இருக்கிறீங்களே.
சரி,
நாங்கள் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் இல்லைப்பா. ஒரு பாயிண்ட் சொல்கிறேங்க, நீங்களும் நான் நினைக்கிற அளவுக்கு மக்கள் முட்டாள்கள் அல்ல, அவ்வளோதான் நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு தெரியும். ரா பா அன்புமணி ராமதாஸும் சண்டை போட்டுக்கிட்டாக்கா அது வந்து நான் நம்பிட்டு போகிற அளவுக்கு நம்மளாம் க கண்டு போயா கிடக்குறோம்.
அப்படியா சார்?
வேற என்ன, அவர் உடம்பு சரியில்லாம படுத்துருக்கிறாரு.
பெருசா ஏதோ பயங்கரமா. சரி,
இதை வச்சு அப்பனும் மகனும் ஒன்றா சேர போகிறாங்க, இணைப்புன்னு வரப்போகுது, அவ்வளோதான். அது ஒரு பெரிய விழா, அதை வச்சு நீங்கள் நானும் பேசிக்கிட்டு இருக்க போகிறோம்,
என்ன சார் திரைக்கதையை விட பயங்கரமா இருக்கு.
அவ்வளோதான் சார். பாலிடிக்ஸ் அவ்வளோதான். பாமக பாஜகவோட வந்து அப்பா போகிறாரு, திமுகவோட திமுகவோட அப்பா போகிறாரு, பாஜகவோட மகன் போகிறாரு. பாஜக ஜெயிச்சா நீ மந்திரி, திமுக ஜெயிச்சா நான் மந்திரி. நம்ம குடும்பத்தில் ஒரு மந்திரி அச்சூடு இல்லை, அவ்வளோதான் பாலிடிக்ஸ்.
சரி, அப்ப எப்படி இருந்தாலும் மாலை மரியாதை அவங்களுக்கு கிடைக்கும்
ஆமாம், ஒன்று நீ நீ முந்துட்டா நோக்கு, நான் முந்துட்டா நேக்கு, அவ்வளோ.
சார். இறுதியா இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு பக்கம் உயர்நீதிமன்றத்தில் நிறைய கேள்விகள் கேட்டுச்சு, இன்னொரு பக்கம் திரு vijay அவர்கள் வந்து பதிமூணாம் தேதி கரூர் மக்களை சந்திக்க இருக்க போறதா ஒரு தகவல் வெளியில வருது. அதோடைய கொள்கை பரப்பு செயலாளரும் கண்டிப்பா எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு தற்காலிகமா நிறுத்தப்பட்டிருந்த அந்த ரோட் ஷோவை மறுபடியும் ஸ்டார்ட் பண்றதுக்கான எல்லா ஆயத்த முயற்சிகளும் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றத்துடைய அனுமதியோட அவரும் நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்காரு, நான் கரூர் மக்களை போய் சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறார். இதுக்கப்புறம் தவெகவின் அந்த அரசியல் பயணம் எப்படி சார் இருக்கும்?
அது ஒன்றும் அவர் பாஜக அதெல்லாம் செயல்பட்டு போயிடுவார். இது வந்து ஆரம்பம்தான், இது வந்து அரசியல் சாவு.
சரி. ம்
இதுக்கடுத்து அப்படி ஜாதி சண்டை ஒன்று க கிளப்பி விடலாம். யார் கண்டது? ஒரு பிரபல தலைவரை கொல்லப்படலாம். ஏன்னா அனுதாப ஓட்டுக்கு தமிழ்நாடு பேர் பெற்றது, அது கூட பண்ணலாம்.
ம் ம் ம்
இதெல்லாம் அஜெண்டாவில் இருக்குது. நீங்கள் பல இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதனால் vijay பொறுத்தவரையிலும் அவருடைய ரசிகர்களுக்கு நம்ம சொல்கிறது என்னன்னா, vijay வந்து ப பரிதாபகரமாக amitshah கிட்ட சிக்கிக்கிட்டு இருக்கார். அவரை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
நம்மளுடைய நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.